வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அணுவில் அவனில் அணு, அணுவில் அவன், உன்னில் எல்லாம் உன்னையே நீயறி என்று சுவாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: விண்ணென்ற நுண்ணணுதான் உடலுக்குள்ளே விரைந்தாற்றும் உயிராம் ஜீவான்மா அகதே விண்ணதன் தன்மையாய் அறிவமைந்து நுழைப்புலனாய் இயக்க ஒழுங்காய் ஆற்றும் உண்மையில் அணுச்சுழலின் அலைய காந்தம் அது உடல் முழுதும் நிறைந்து திணிவு பெற்று எண்ணறிய உடல் இயக்கம் மன இயக்கம் எல்லாமாய் ஆற்றும் திருவருள் மதிப்போம் என்ற ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திரில் வலு வேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட ஏனென்றால் மெய்ப்பொருளோ எங்கும் நிறை பெருவெளி இதனோடு விண்சுழலின் அலையிணைந்து உறைந்திட ஆன்மாவாயாகும் ஜீவகாந்தம் உடலில் ஐயமில்லை விண் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம் மென்மையோடு உயிர் மையத் அமைந்த வெளி அறிவது மிக வியக்கத்தக்க அதன் படர்க்க நிலை மனமதே என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி என்ன சொல்றாங்க? அவனில் அணு, இறைநிலை தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால அந்த இறை துகளை வெளியேறிக்கொண்டே இருக்கிறது. அந்த இறை துகள் தான் இந்த பிரபஞ்சமாகவும் பஞ்சபூதங்களாகவும் உயிர்களாகவும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஜட பொருட்களாகவும் உயிர் பொருட்களாகவும் இந்த அணுவே எல்லாமாக இருக்கிறது. அவனில் அணு. அடுத்து சாமிஜி என்ன சொல்றாங்க? அணுவில் அவன். ஒவ்வொரு இறை துகளுள்ளும் மத்தியிலையும் சூழ்ந்தும் இருக்கிறது அந்த இறைநிலையே. அந்த மத்தியில் இருக்கிறது விளக்கும் ஆற்றலாகவும் சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த இறைநிலை சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும் அதுவே அறிவாக இருந்து அணுவில் இறைநிலையே ஒவ்வொரு இறை துகளுக்குள்ளும் மையத்திலும் சூழ்ந்தும் அந்த இறை நிலையே இருந்து இந்த ஒவ்வொரு அணுக்களையும் அது இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அணுக்களினுடைய மையத்தில் இருக்கக்கூடிய அந்த வெற்றிடம் சுத்தவெளி அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அந்த சுழற்சி ஒரே மாதிரியான சுழற்சி எப்பவும் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த சுழற்சி முடியும் போது சூழ்ந்து அழுத்தும் அந்த இறைநிலையும் மையத்தில் இருக்க அந்த இறைநிலையும் அது சுழற்சி முடியும் போது அது இறைநிலையாகி விடுகிறது.
உன்னில் எல்லாம் இறைநிலை தவத்துல சாமிஜி சொல்லுவாங்க, நாள் தவறாமல் இந்த தவத்தை இயற்றி வந்தால் இறைநிலையே பிரபஞ்சமாக தன்மாற்றம் பெற்ற பேருண்மையும் அதுவே தானுமாக இருக்கக்கூடிய காட்சியும் அகத்துணர்வாகவே நிலைத்துவிடும். இந்த காட்சியில்தான் பேரியக்க மண்டலம் முழுமையும் இறை துகள்கள் என்னும் காந்த ஆற்றல் நிரம்பி இருப்பதும், இந்த காந்த ஆற்றலே மனமாக இருப்பதால் ஒரு ஜீவனின் மனமானது பேரியக்க மண்டலம் முழுமையும் உள்ள எல்லா ஜீவன்களுடனும் இணைத்துக் கொண்டிருப்பதும், ஒவ்வொருவருடைய கருமையமும் தனித்தனியே இயங்கிக் கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் இணைந்து ஒரே கோர்வையாக செயல்பட்டு கொண்டிருப்பதும், எல்லோருடைய உணர்வும் அறிவும் பல்லாயிரம் அலைகளுக்கு அடித்தளமாக உள்ள கடல்நீர் போன்று ஒன்றாக அகக்காட்சியாகும். இந்த காட்சியில்தான் மனித மனம் மதம், அரசியல், பொருளுடைமை என்ற பற்றுதல்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு அன்பும் கருணையும் இணைந்த பேரறிவாக ஒளிவிட்டு வீசும். இதுதான் மனிதனின் முழுமை பேறு, இறைநிலையின் சரித்திரம் என்று சாமிஜி நமக்கு விளக்குறாங்க. உன்னை நீயறி, இந்த உன்னை நீயறி என்ற அந்த வாசகத்தை சாக்ரட்டிஸ் அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. இறை உண்மைய இந்த அவனில் அணு, அணுவில் அவன், உன்னில் எல்லாம் உன்னையே நீயறி என்ற அந்த உன்னையே நீயறி என்ற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தியது சாக்ரட்டிஸ். அதற்காக உண்மையை, இறை உண்மையை மாற்றி சொல்லாம அந்த குரோனியங்கிற விஷம் கொடுக்கப்பட்ட போது கூட அந்த விஷத்தை உண்டு மரணிச்சாரை தவிர அந்த இறை உண்மையை தவிர மாற்றி பேச அவருக்கு மனசில்லை. வள்ளலார் தனித்திரு, பசித்திரு, விழித்திரு என்று சொல்லுவாங்க. நாம இந்த இறை உண்மையை உணர்ந்து இந்த புவி வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருந்தா கூட தாமரை தடாக மாறி நாம தனித்து இந்த இறை நிலை இணைப்போடு இருந்து வாழ பழகிக் கொள்ளணும். இதே பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்கணும் என்று அவர் நினைத்தார். வேதாத்திரி மகரிஷி சொல்லும் போது தவம் மௌனம், தவ வாழ்க்கை வாழணும், மௌனமாக இருக்கணும். நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களையும் தற்சோதனை செய்து கொண்டு குணநல பேறு பெற்று முழுமை பேறு பெறணும் என்று சொல்லி சாமிஜி அவங்க நமக்கு இந்த வேதாத்திரியத்தை கொடுத்திருக்கிறாங்க. நாம் இதை புரிந்து கொண்டு வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.